हेलो दोस्तों, मेरे यूट्यूब चैनल में आपका स्वागत है।
I don't wanna let myself down, myself down.
இன்றைக்கி என்னடா இன்ட்ரோவே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. நீங்கள் தமிழில் பார்த்த மாதிரியே தான் நான் வந்து ஒரு ஹிந்தி கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ எங்கே ஏது அப்படின்றதெல்லாமே இந்த வீடியோ வந்து நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். எதுக்குடா திடீர்னு ஹிந்தி கிளாஸ் அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். இந்த மந்த்துக்கு வந்து ஒரு ரைடு வந்து பிளான் பண்ணியிருந்தேன் கைஸ். நம்ம ஒரு நார்த் வரையும் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு. பட் அந்த இந்த ரைடு வந்து ஒரு சில பல காரணத்தினால வந்து கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ அது என்ன ஏது காரணன்றதெல்லாம் உங்களுக்கு நான் இந்த வீடியோலாம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அது கொஞ்சம் ஒரு பிரச்சனை. ஸோ அதனால் அந்த ரைடு கேன்சல் ஆயிடுச்சு. பட் நம்ம வந்து அந்த ரைடு போயிருந்தால் கண்டிப்பாக நார்த் வந்து கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வர மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தேன். அது வந்து ஒரு ஒன் மந்த் ட்ரிப்பு வந்து கிட்டத்தட்ட எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அந்த ப்ராப்ளம் எதனால் வந்து அந்த ரைடு கேன்சல் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒயிட் ஹார்ஸோட இன்னும் அந்த ஆக்சசரிஸ்லாம் இன்னும் செட் ஆகலை, இன்னும் வந்து ரெடி ஆகிட்டல. அதனால் வந்து நம்ம அந்த ரைடு வந்து இப்போதைக்கு போஸ்ட்மான் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ எப்போ வந்து அந்த ரைடு வந்து போக போகிறோம், அது என்ன ரைடு அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். So yes, let's get into the video. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தனியாக வந்து நம்ம கோர்ஸ் மாதிரி எடுத்து படிக்கிறோம் ஹிந்தி, அதான் ஆன்லைனில் தான் பண்ணுறோம். ஸோ இது வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒரு கோர்ஸ் மாதிரி. ஸோ எந்த கிளாஸு எந்த கோச்சிங் அப்படின்ட்டுலாம் சொல்கிற அளவுக்குலாம் பெரிய இல்லை. நானே வந்து ஒரு யூடியூப் சேனல் பார்த்து தான் கற்றுட்ருக்கேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு த்ரீ மந்த்ஸுக்குள்ளே ஹிந்தி வந்து ஃப்ளூயண்ட்டாக பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சேனல் போட்டு வீடியோ போயிட்டுருக்குது. ஸோ அது வந்து நான் இப்போதைக்கு நான் வந்து ஒரு ஃபோர் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு இன்ட்ரோவே வந்து ஹிந்தியில் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ கண்டிப்பாக கைஸ், நம்ம வந்து நம்ம லாங்குவேஜ் அப்படின்றது வந்து கற்றுக்கிறது தான். ஸோ இது வந்து ஹிந்தி படிக்கணும், தமிழ் படிக்கணும், இங்கிலீஷ் படிக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. நமக்கு வந்து பிடிச்சிருக்குது, நம்ம வேணுன்னா கற்றுக்கலாம். நான் வந்து ட்ராவல் ஃபீல்டில் இருக்கிறனால நாலு இடம் போகிறோம் செய்கிறோம், ஹிந்தி மேக்ஸிமம் அங்கெல்லாம் பேசுகிறாங்க செய்கிறாங்கன்னா நம்ம நார்த்து போகிறதுனால நமக்கு ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம பீப்புள் கூட வந்து ஃப்ளூயண்ட்டாக பேசலாம். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்றது நமக்கு ஈஸியாக புரிய வரும். ஸோ இந்த குழப்பத்தெல்லாம் விட்டுட்டு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு எப்படி நம்ம இங்கிலீஷ் எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கோமோ அதே மாதிரி ஹிந்தி, அது மாதிரி அடுத்தடுத்த லாங்குவேஜ் நம்ம கற்றுக்கலான்ட்டு. சரி ஓகே, இந்த ட்ரிப்பு தான் கேன்சல் ஆயிடுச்சே. ஸோ இந்த ட்ரிப்புக்கு பதிலாக நம்ம வந்து வீட்டில் இருந்தே நம்ம என்ன பண்ண முடியும் இப்போதைக்கு, ஸோ ஹிந்தி ஒன்று கற்றுக்கலாம் அப்படின்ட்டு தான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ரீ தான், யார் வேணாலும் கற்றுக்கலாம், இன்ட்ரெஸ்ட் இருந்தாவே போதும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போதைக்கு ஒரு நாலு நாள் ஒரு ஃபோர் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிட்டேன் கைஸ். எல்லாமே நான் வந்து நோட் போட்டு எழுதி வச்சுட்டுருக்கிறேன். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்னோடய ஸ்கூல் ஞாபகம், காலேஜ் ஞாபகம் தான் கைஸ் வருது. ஏன்னா எங்கள் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் வரையும் ஹிந்தி கிளாஸ் வந்து இருந்தது. எனக்கு எழுத படிக்க அப்போ தெரியும், பட் வந்து பேச தெரியாது. எதனா சொன்னாங்கன்னா அதை அப்படியே ஹிந்தியில் எழுதுவேன். அந்த ஹிந்தியில் எழுதியிருக்கிற வேர்டு வந்து அப்படியே ஹிந்தியில் படிப்பேன் இல்லையா, அதோட எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணி பேச தெரியாது. பட் நான் வந்து ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஹிந்தியில் ஒரு நல்ல மார்க் தான் ஸ்கோர் பண்ணிட்டு இருப்பேன். அந்த மாதிரி இருந்தது. அந்த செவன்த்துக்கு எயித்துக்கெலாம் அதுக்கப்புறம் ஹிந்தி வந்து விட்டாச்சு. ஸ்கூல் அதோட ஸ்டடீஸ் முடிஞ்சுது, ஹையர் ஸ்டடீஸ் வந்தோம். அதனால் ஹிந்தி வந்து கண்டினியூ இல்லை, அங்கே குவிட் பண்ணது தான். அதுக்கப்புறம் காலேஜ் முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம யூடியூப் சேனலுக்கு வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வருஷங்களாச்சா ஹிந்தி பக்கமே போகல. ஆனால் இப்போ என்னடான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ராவல் ஃபீல்டில் இருக்கும்போது நமக்கு ஹிந்தி வந்து தேவைப்படுது. சரி, அதனால் நம்ம வந்து பழையபடி ஹிந்தி ஈஸியாக கற்றுக்கலாம் அப்படின்ட்டு தான். ஏன்னா நமக்கு ஆல்ரெடி ஹிந்தி வந்து அந்த லெட்டர்ஸ்லாம் ஓரளவுக்கு நமக்கு மெமரிஸில் இருக்குது. கொஞ்சம் ரிவைஸ் பண்ணோம்னா கம்பேக் ஆயிரும். ஸோ அதனால் நம்ம வந்து ஈஸியாக கற்றுக்கலாம் அப்படின்றத நான் ஐடியா. மேக்ஸிமம் வந்து காலேஜ் படிக்கும் போதெல்லாம் ஹிந்தி பசங்க யாராவது இருப்பாங்க, அவங்க கூட பேசி அப்படி இப்படின்ட்டு நம்ம வந்து நிறைய பேர்லாம் அப்படி தான் கற்றுக்குவாங்க. பட் நம்ம வந்து ஒரு ப்ராப்பராக ஆர்டராக வந்து ஒரு கிளாஸ் மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து ஒரு தனியாக செப்பரேட்டாக ஒரு நோட்டு போட்டு எழுதிட்டு இருக்கேன். ஹிந்தி க்ரீட்டிங்ஸ் எப்படி, சப்ஜெக்ட்ஸ் எப்படி, வொக்காபுலரி, பாஸ்ட்டு, ப்ரெசண்ட்டு அப்படி இப்படின்ட்டு ஒரு நாலு கிளாஸ் வந்து இப்போதைக்கு போயிருக்குது. அதுக்கு உண்டானது நிறைய எழுதி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து டெய்லியும் சில சில வேர்ட்ஸ்லாம் வந்து மெமரைஸ் பண்ணி சில சில வேர்ட்ஸ்லாம் சென்டென்ஸ் மேக் பண்ணிலாம் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க ஏதோ ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கணும் அப்படின்னா இப்போதைக்கு யூடியூப்பில் ஏகப்பட்ட சேனல்ஸ் இருக்குது. தமிழ்லேருந்து ஹிந்தி எப்படி ட்ரான்ஸ்லேட் பண்ணுறது, இங்கிலீஷ்லேருந்து ஹிந்தி எப்படி ட்ரான்ஸ்லேட் பண்ணுறது, மலையாளத்துலேருந்து ஹிந்தி எப்படி ட்ரான்ஸ்லேட் பண்ணுறது, வேறு வேறு கன்னடா, தெலுங்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம என்ன சொல்கிறது, யூடியூப் தட்டனா வந்துருங்க. அந்தளவுக்கு வந்து நமக்கு எல்லா டெக்னாலஜி வந்துருச்சு. இதுக்கு முதல்லலாம் பார்த்தீங்கன்னா தனியாக போயிட்டு ஒரு டியூஷன் போகணும், அங்கே போயிட்டு ஃபீஸ் கட்டணும், டெய்லியும் இங்கேருந்து போயிட்டு ஒரு ட்ராவல் சார்ஜு, இதெல்லாம் கணக்கு போட்டு பாருங்கள். இப்போ எல்லாமே நமக்கு கையில் இப்படி தட்டினா வந்து வந்துடுது. சரி, ஓகே, நமக்கு என்ன இந்த இந்த ட்ரிப்பு போஸ்ட் பண்ணாச்சுல, இன்னொரு டூ மந்த்ஸ் இருக்குது. அந்த டூ மந்த்ஸ்க்குள்ளே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஹிந்தி கற்றுக்கலாம் அப்படின்றத ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்த ஒரு ஹிந்தியில் ரெண்டு லைன் வந்து சொல்லியிருப்பேன். அது என்ன மீனிங் அப்படின்னா, ஹலோ தோஸ்தோ அப்படின்னா அந்த இந்த ஹாய் காய்ஸ் அப்படின்றது தான் அது. அதுக்கப்புறமேல வேற என்ன, அப்புறம் மேரா யூடியூப் சேனலுமே ஆப்கா சாகத் ஹே அப்படின்னா என்னோடய சேனலுக்கு வந்து எல்லாருக்கும் வாங்க அப்படின்ட்டு நான் welcome பண்ணுறேன். இது ஒரு சும்மா ஒரு சென்டென்ஸ் தான். இது வந்து நான் நேற்றே கொஞ்சம் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி தான் இன்றைக்கி நான் வந்து டக்குன்னு பேசுகிறேன். ஸோ ஹிந்தி பேசும்போது நம்ம நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. எப்படின்னா நம்ம இந்த தமிழில் நம்ம ஒரு வார்த்தை எப்படி சொன்னோம்னா இங்கிலீஷில் போ எழுதும் போது இப்படி மாற்றி எழுதுவோம்ல, அந்த வேர்ட்ஸு சென்டென்ஸ்லாம் மாறி வரும்ல, அதே மாதிரி தான் ஹிந்திலையும். ஹிந்தியில் ஒரு வேர்டை வந்து நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அது அப்படியே தலைகீழ மாறி வருது. அப்படியே போக போக புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நான் பாருங்க இன்றைக்கி உட்காந்து நான் என்னென்னலாம் எடுத்து எழுதி வச்சிருக்கேன் அப்படின்ட்டு சும்மா ஒரு ஜென்ரலாக ஒரு பதிவு மாதிரி போட்டுக்கிறேன். ஏன்னா இது வந்து டே ஒன் உங்களுக்கு நான் வந்து காட்டுற மாதிரி. பட் வந்து ஒன் நான் ஒரு ஃபோர் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு உண்டான திங்ஸ்லாம் நான் எழுதி வச்சிருக்கேன் பாருங்கள். கலர்ஸ்லாம் என்னென்ன கலர்ஸ் இருக்குது ஹிந்தியில், அனிமல்ஸோட பேர், பேர்ட்ஸோட பேர், இதெல்லாம் வந்து நான் அந்த கிளாஸில் சொல்லுவாங்க. சொல்ல சொல்ல வந்து நான் நோட்ஸ் எடுத்து எழுதி வைக்கணும். ஸோ நிறைய வந்து எடுத்து வச்சுருக்கேன் கைஸ், நிறையா. ஆனால் எனக்கு வந்து பார்க்கும்போது எனக்கே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, என்னடா நம்ம வந்து இந்த மாதிரி எழுதி படிக்கிறோம். டக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது, அது என்னன்னே தெரில. நிறைய யூடியூபர்ஸ் நிறைய யூடியூப் சேனல்லாம் வச்சுருக்காங்க. அவங்களாம் அப்படி ஹிந்தி வந்து அப்படியே கல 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 கலகலன்னு பேசுகிறாங்க.
நம்ம ட்ரெயினில் போகும்போது கூட நிறைய பேர் என்னென்னமோ ஹிந்தியில் பேசுவாங்க, பட் நமக்கு ஒன்றுமே புரியாது, நம்ம பாட்டுக்கு பேனாக கொண்டு வருவோம். சரி என்ன இது பெரிய இதாக கற்றுக்கலாமே அப்படின்றத நான் ஸ்டார்ட் அப் வந்து பண்ணியிருக்கேன். இன்றைக்கி இப்போ ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது ஒரு ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறதுன்ட்டு. ஸோ இதே மாதிரி தான் நான் காலேஜ் படிக்கும்போது மலையாளம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருப்பேன். அது வந்து என் ஃப்ரெண்டு விஷ்ணுராஜன்ட்டு ஒருத்தர் இருந்தான். அவன் வந்து கேரளா தான் நேட்டிவ், திருச்சூர். அவன் வந்து எங்கள் கூட இருக்கும்போது அப்பப்போ அவன் என்ன பேசுவான், அதுக்கு வந்து நாங்கள் மலையாளத்தை வந்து ரிப்ளை பண்ணுவோம். ஸோ அது வந்து எனக்கு அப்புறம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது, அவன்கிட்ட எப்படியாச்சும் போய் மலையாளம் கற்றுக்கணும் கற்றுக்கணுன்ட்டு. பட் இதுக்குள்ளே இப்போ அவனுக்கு வேலை பெங்களூரில் இப்போ இருக்கான். அதனால் இருந்தாலும் அப்பப்போ நான் வந்து மலையாளம் வந்து இந்த மூவிஸ் பார்க்குறது இல்லை வந்து வீடியோஸு பாட்டு அது கேட்கறது மூலியமாகவே நமக்கு சின்ன சின்ன வேர்ட்ஸ்லாம் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ அதை வச்சு தான் வந்து நான் அப்பப்போ மலையாளம் கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டுருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து ஹிந்தியை வந்து கற்றுக்கலாம், ஏன்னா ஹிந்தி தான் வந்து நிறையா பேர் இருக்கிறாங்களே மேலே நார்த்து ஃபுல்லாக சுற்றுறதுனாவே நம்ம ஹிந்தி ஓரளவுக்கு தெரிஞ்சதுனாவே போதும். ஹிந்தி தெரியாமல் ட்ராவல் பண்ணலாம், நான் அதை இதுலன்னு சொல்லலை. பட் தெரிஞ்சதுன்னா இன்னுமே அவங்க கூட கம்யூனிகேட் பண்ணலாம், அவங்க கூட ஜாலியாக பேசலாம், ஜாலியாக இருக்கலாம். அதுக்காக தான் வந்து நம்ம இது கற்றுக்கலான்ட்டு கண்டிப்பாக கைஸ் நம்ம ஹிந்தி கோர்ஸை முடிச்சுட்டு அடுத்து மலையாளத்தில் வந்து இறங்க போகிறோம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து ஒவ்வொரு லாங்குவேஜும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்யூச்சரில் நம்ம வந்து ரொம்ப லாங் வெளியே போகும்போது நமக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு நாலேஜ் இருந்தால் தான் நம்ம வந்து பேசுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரி ஓகே, இன்றைக்கி வந்து நான் என்னென்னலாம் எழுதியிருக்கேன்னு வந்து பார்க்கலாமா? நிறைய சென்டென்ஸு சப்ஜெக்ட்ஸ்லாம் நிறைய எழுதிருக்குங்க. அதாவது ஹிந்தியில் ஒரு ஒரு சென்டென்ஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் எழுதி வச்சுருக்கேன். இங்கிலீஷ் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதியிருக்கேன். இங்கிலீஷ் டு தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பேன். இந்த நீ வானா தும் அப்படின்றதெல்லாம் போடுறது அப்படி சொல்கிறது உங்களுக்கு வந்து டக்குன்னு எனக்கு கன்வே பண்ண வர மாட்டேங்குது. பட் வந்து ஒரு ஆர்வமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் யார் யாரெல்லாம் ஹிந்தி கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்கீங்கன்றது கீழே வந்து கமெண்ட்டில் போடுங்க. பட் எனக்கே ஒன்றும் தெரியாது. ஏன்னா நான் பசங்களாம் நிறைய பேர் வண்டி ஒருத்தர் வண்டி எடுத்தானே நம்மளும் ஒரு வண்டி எடுக்கணும்னு ஒரு ஆசை வரும்ல, அந்த மாதிரி தான் இப்போதைக்கு நான் ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கேன். நம்ம ஏபிகே ஸ்குவாடுக்கு யார் யாருக்கெல்லாம் ஹிந்தி தெரியுன்றது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன். நான் பேசுகிற ஹிந்தி இப்போ சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கா என்ன ஏதெல்லாம் ஃப்ரீ டைமில் இருந்தால் சொல்லுங்கள். கூடிய சீக்கிரம் கைஸ் நம்ம வந்து கற்றுக்கிட்டு ஒரு ஒரு vlog full and full வந்து ஹிந்தியில் பண்ணுவோம். அது எந்த அளவுக்கு வரப்போகுதுன்னு தெரில. ஏன்னா நான் நேற்று கொஞ்சம் சில பல சென்டென்ஸ் எல்லாம் நான் சொல்லி பார்க்கும்போதே எனக்கே ஒரு மாதிரி வித்தியாசமாக ஃபீலாக இருந்தது. எங்கள் வீட்டிலலாம் பார்த்துட்டு என்னடா என்ன ஹிந்தியில் இருந்தால் பேசுகிற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஹாப்பி தான், ஏதோ ஒரு லாங்குவேஜ் வந்து கற்றுக்கிறேன் அப்படின்ட்டு. சரி ஓகே நல்லா கற்றுக்கோ அப்படின்ற மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் சொன்னாங்க. இந்த திங்ஸ் எல்லாம் வந்து என்னென்ன சொல்லணும், புக்குனா என்ன, சேர்னா என்ன, பென்னுனா என்ன, டேபிள்னா என்ன, கிளாக்னா என்ன, பிளேட்டு, அது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று இது நான் தனித்தனியாக எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள். மேஜ் அப்படின்னா டேபிள், நம்ம தமிழ் என்ன மேஜைன்னு சொல்லுவோமா, அதே தான். சில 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 வேர்ட்ஸ் வந்து ஹிந்தியும் தமிழெல்லாம் ஒன்று தான். இந்த மைனா அப்படின்ற பேர்ட்ஸில் வந்து மைனான்ற பேர்டு அது வந்து ஹிந்திலையும் மைனா தான், இதுலேயும் மைனா தான், தமிழ்லேயும் மைனா தான். ஸோ அந்த மாதிரி ஒன்று சில வேர்ட்ஸ் வந்து காமனாக இருக்குது. ஹிந்தி இது முடித்தாலே தேங்க்யூக்கு வந்து தன்யவாத் அப்படின்ட்டு ஹிந்தியில் சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து இது எப்படின்னா நம்ம இந்த ஒரு மூவி ஹிந்தி மூவி திடீர்னு நேற்று பார்க்கும்போது நம்ம அதில் சொல்கிற வேர்ட்ஸ் வந்து நமக்கு ஒவ்வொன்றும் ஸ்ட்ரைக் ஆகுது. ஏன்னா நம்ம படிக்கிறோம்ல, அப்போ படிக்கும் போது மெமரைஸ் பண்ணுறது அந்த வேர்ட்ஸில் அந்த ஒவ்வொரு மூவியில் வர்றது இதெல்லாம் வந்து நமக்கு அப்படியே திடீர்னு ஸ்ட்ரைக் ஆகும். அப்படி அப்படி பண்ண பண்ண தான் நமக்கு வந்து மைண்டில் வந்து ப்ராக்டிஸ் ஆகி சேவ் ஆகும் அப்படின்ற மாதிரி அந்த லெக்சர் வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்கள் கொஞ்சம் சென்டென்ஸ் வந்து ரெகுலர் பண்ணுங்கள், அதுக்கப்புறமேலு சென்டென்ஸ் ஃபார்மேஷன் பண்ணி கற்றுக்கோங்க அப்படின்ட்டு. ஸோ எனக்கு வந்து அடுத்த லெக்சர் அவங்க அவங்க சொல்ல சொல்ல நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்தது. நான் பாருங்கள் மேக்ஸிமம் நான் நோட்ஸே எடுக்க மாட்டேன், நானே ஒரு நாலு பக்கத்துக்கு அஞ்சு பக்கத்துக்கு வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம apksquad உங்களுக்கு வந்து நான் ஹிந்தியில் வந்து கண்டிப்பாக வேணா ஒரு சில வார்த்தை இன்றைக்கி எப்படி இந்த welcome பண்ணல அந்த மாதிரி ஒரு சில வார்த்தை வந்து நான் சொல்லுவேன். இது வந்து ஒரு புது எப்படி சொல்கிறது புது சப்ஜெக்ட். நம்ம சேனல்லே வந்து இப்போ ட்ராவல் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, அன்பாக்சிங் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, அப்புறம் வேறு என்ன இந்த ஃபன் விளாக்லாம் எங்கிட்ட சுற்றுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. பட் ஹிந்தி கற்றுக்க போகிறன்றது நான் கூட நினச்சி பார்க்கல அந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் வீடியோவாக போடுவோன்ட்டு. இப்போ வந்து அப்படி ஆகிப்போச்சு. சரி ஓகே, இது என்ன பெரிய விஷயமா, இதெல்லாம் எல்லாம் நடக்கிறதானே, சகஜம் தானே அப்படின்ட்டு பண்ணலாம் கைஸ். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கற்றுக்கலாம். கொஸ்டின் கேட்கறதுக்கு வந்து கியா வாட் அப்படின்னா கியா அப்படின்னு சொல்லுவாங்களாமா, எத்தனைனா கித்தனே, ஃபோன்னா யார் அப்படின்லாம் வந்து இந்த இந்த சென்டென்ஸில் சொல்லி கொடுத்தாங்க. லேர்னிங் சம்திங்கிறது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சேனலில் வந்து ஒரு நாலு நாலு கிளாஸ் அட்டன் பண்ணும்போது எனக்கும் ஸ்டார்டிங்கில் வந்து ஹிந்தி ஒன்றுமே புரியாத மாதிரி தான் இருந்தது. பட் போக போக வந்து கொஞ்சம் அது கற்றுக்கிறதுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. டூ த்ரீ மந்த்ஸுக்குள்ளே வந்து ஹிந்தி கண்டிப்பாக பேசி இப்போ ஃப்ளூயண்ட்டாக பேசலாம் அப்படின்ற அளவுக்கு ஸ்டேஜுக்கு வந்து நான் வந்திருக்கேன். ஸோ இது எல்லாமே நான் ரெகுலராக இதை ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் முடியும். ஸோ எல்லா விஷயமும் அப்படி தான், நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறதை பொறுத்து தான் எவ்வளோ குயிக்காக வந்து நம்ம லேர்ன் பண்ணுறோம், எந்த அளவுக்கு அப்சர்ப்ஷன் அந்த பவர் இருக்குது அப்படின்றதான் ஒரு விஷயமே. எப்படி சொல்கிறது, கண்டிப்பாக ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து வேணும் இதுக்காக. ஸோ ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூடிய சீக்கிரம் வந்து நார்த்தில் வந்து ஒரு பிளான் வச்சுருக்கேன், ஒரு ட்ரிப்பு பிளான், ஒரு ஒன் மந்த் ட்ரிப்புக்கு வந்து பிளான் வச்சுருக்கேன். ஸோ அப்படி நம்ம போகும்போது கண்டிப்பாக வந்து நம்ம பைக்கை பார்த்துட்டோ இல்லை நம்ம சேனல் பார்த்துட்டோ இல்லை நம்ம ட்ராவல் பண்ணுறதை பார்த்துட்டோ வந்து நார்த் இந்தியன்ஸ்லாம் கண்டிப்பாக வந்து பேசுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட பேசும்போது நம்ம வந்து எந்த அளவுக்கு கன்வே பண்ணுறோம், நம்ம எதுக்காக ட்ராவல் பண்ணுறோம், என்ன என்ன இதெல்லாம் அங்கே அங்கே இருக்குது, அங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, எல்லாமே வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அவங்க கூட அவங்கள அளவுக்கு ஈக்குவலாக பேசாட்டியும் ஓரளவுக்கு அவங்க சொல்கிறத புரிகிற அளவுக்காச்சும் நமக்கு வந்து ஹிந்தி நாலேஜ் வந்து வேணும். அதுக்கு தான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, எப்படா அந்த ரைடு வந்து திருப்பி ஸ்டார்ட் ஆக போகுது, எப்போ போயிட்டு நம்ம வந்து ஒரு வடக்கு பையாட்டை போயிட்டு நம்ம பேச போகிறோம். உதாரணத்துக்கு கூட கூர்க்கா வந்துருந்தாரு, கூர்க்கா வந்துட்டு அவர் ஏதோ சொல்லிட்டு இருந்தாரு, நான் டிகே டிகே பில்குல் டிகே அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தேன். அப்படின்னா என்னன்னா பில்குல்னா ஓகே, முற்றிலும் முற்றிலும் அப்படின்ற மாதிரி ஒரு மீனிங்கு. டிகே சையே அப்படின்னா ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தம் அப்படின்ற மாதிரி. அது மாதிரி பில்குல் டிகே அப்படின்னா முற்றிலும் சரி, நீங்கள் சொல்கிறது வந்து ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு இது. அப்புறம் இன்னும் நிறைய வேர்ட்ஸ் கைஸ் எனக்கு வந்து இப்போ டக்குன்னு கேமரா முன்னாடி பேசுறதுக்கு வர மாட்டேங்குது. பட் வந்து அப்பப்போ எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது அந்த ஹிந்தி வேர்ட்ஸ் வந்து அப்பப்போ அப்படின்ட்டு.
பட் நல்லா இருக்கு, பார்ப்போம் எவ்வளோ சீக்கிரம் கற்றுக்க போகிறேன்றது தெரியல. கண்டிப்பாக கைஸ் கற்றுக்கிட்டு நம்ம வந்து நார்த்து சைட்லேயே நம்மளோட ஏபிகே ஸ்குவாடை வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணுவோம். ஏன்னா வந்து லாங்குவேஜ் வந்து எல்லாருக்கும் பிடிச்சது. ஸோ ஒவ்வொருத்தரோட இதுவும் ஒவ்வொருத்தர் இதுவும்ட்டு ஒன்று இருக்குல்ல. ஸோ அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனல் அப்பப்போ கொஞ்சம் ஹிந்திலையோ இங்கிலீஷில் மலையாளத்தில் எல்லாம் கொஞ்சம் கன்வே பண்ணி போட்டால் தான் நம்ம சேனல் வந்து கொஞ்சம் வைடாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இல்லைன்னா வந்து தமிழ் ஆடியன்ஸ்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கோம், வெளியே போகாது அதிகமாக. அதனால் நம்ம கொஞ்சம் நம்ம நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்கோம், நம்ம லாங்குவேஜஸ் வந்து கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கலாம். அப்போ தான் நாலு இடம் போனாலும் நமக்கும் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். ஸோ மொழி தெரியாத இடத்துல போயிட்டு கஷ்டப்படுறத விட கொஞ்சம் எல்லாம் அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாளை பின்ன நம்ம ட்ராவல் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ அது வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எதுவுமே வந்து படிக்கிறது என்றைக்குமே வீண் போகாதுல்ல. ஸோ அது ஒரு கான்செப்ட் தான். ஸோ எனவே கைஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா இல்லை பிடிக்கலையான்னு தெரியல. இந்த மாதிரி உங்களுக்கு எதனா இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நீங்களும் லாங்குவேஜ் எதனா கற்றுக்கணும், புதுசாக எதனா ட்ரை பண்ணணும், நீங்கள் வந்து தனியாக போய் கிளாஸ் போய் ஒரு டீச்சரோ இல்லை வந்து யாரோ தனியாக வச்சு பண்ணணுன்றது அவசியம் இல்லை. எல்லாமே வந்து யூடியூப் சேனல்லே வந்து ஃப்ரீயாக ஃப்ரீயாக கிளாஸஸ் எல்லாம் நிறையவே இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் அதை கோ த்ரூ பண்ணுங்கள். அதுக்கப்புறமேல நீங்கள் தனியாக வந்துட்டு நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணி எக்ஸாம் எழுதுறது அப்படியெல்லாம் இருக்குது நிறையா. ஒரு ஃப்ரீயான ஆப்ஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா ஃப்ரீயாக யூடியூப்லேயே வந்து நிறைய வீடியோஸ் இருக்குது கைஸ். ஸோ மறக்காமல் அதை பார்த்து உங்களோட நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. அதுவே வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து சர்வே பண்ணுறது யூஸ் ஆகும். ஸோ ஒயிட் ஹார்ஸு அந்த கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அது என்ன ப்ராப்ளம்னா நம்மளோட அந்த கிராஷ் கார்டு இன்னும் ரெடி ஆகிட்டு இருக்குது, இன்னும் கன்ஃபார்ம் ஆகி இன்னும் வரல. ஸோ அது கூடிய சீக்கிரம் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமேலு ஃபாக் லேம்ப் மாட்டணும். அதுக்கப்புறமேலு சைடு வந்து முன்னாடி ட்ரை சாக் பேக் வந்து மாட்டணும், ஜெரி கேன் வந்து வாங்கணும், அப்புறம் இன்னும் ரைடிங் கியர்ஸ் வாங்கணும், பூட் வாங்கணும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து திங்ஸ் வந்து பட்ஜெட் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப லிஸ்ட்டு வந்து இதுக்கே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் லேக் பக்கம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் இது எல்லாமே வந்து ஒரு சேஃப்டி கியர்ஸ் தான், அப்கமிங்கில் வாங்க போகிற திங்ஸ் தான். பட் இதுக்குண்டான பட்ஜெட்டே வந்து ஒரு ஒன் லேக் இருக்கிறதுனால இப்போதைக்கு வந்து அந்த ட்ரிப் வந்து கண்டினியூ பண்ண முடியல. ஸோ ஏன் அந்த ரீசன் பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் இருந்தது, அந்த குரூப்பில் வந்து இத்தனை பேர் வர்றாங்க அப்படின்ற மாதிரி பிளானில் இருந்தது. ஸோ அந்த குரூப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் போகிறதா தான் பிளான் இருந்தது. கடைசியில் வந்து அதில் ரெண்டு பேர் வந்து கன்ஃபார்ம் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தது. சரி ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இருந்தோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நம்மளோட வண்டிக்கு இன்னும் இந்த திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு இன்னும் லேட் ஆகும் அப்படின்றனால எனக்கும் வந்து சரி நெக்ஸ்ட் மந்த் ட்ரை இப்போ தள்ளி போடுவோம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வந்தது. ஃபைனலாக அந்த மூணாவது ஆள் வந்து எனக்கு ஒர்க் இருக்கு, நான் இந்த ட்ரிப்பு வரல, இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போட்டுக்கலாம் அப்படின்னாங்க. சரி ஓகே, அதனால் நமக்கு வந்து ஹிந்தி கற்றுக்கலாம் அதுக்குள்ளே அப்படின்றத இந்த ட்ரிப்பே வந்து கொஞ்சம் தள்ளி போட்டுருன்னு ஒரு டூ மந்த்ஸு. ஸோ அது என்ன ட்ரிப்புன்றதை நான் இன்னுமே சர்ப்ரைஸாக தான் வச்சுருக்கேன். நார்த்து போகிறேன்னு தான் சொல்லியிருக்கனாலே எங்கே போகிறேன்னு நான் சொல்லலை, அந்த சர்ப்ரைஸ் வந்து அப்படியே இருக்கட்டும், இப்போ ரிவீல் பண்ண வேணாம். ஏன்னா வந்து டீட்டெயிலாக ஒரு பிளான் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா லாஸ்ட் ரைடே வந்து நம்ம இந்த கன்னியாகுமரி வர்க்கலா ரைடெல்லாம் வந்து பிளான் போட்டு தான் வச்சுருந்தேன். பட் அது என்னவோ எதுவோ கைஸ், நம்ம என்ன பிளான் போட்டாலே அது கடைசியில் எக்ஸிக்யூட்டிவ் ஆகிறதில்ல, அதுக்கு முன்னாடியே ட்ரிப் முடிஞ்சு போயிருது. அதனால் இந்த டைம் வந்து எல்லாமே சர்ப்ரைஸாகவே வச்சுருக்கேன். ஆன் the கோலை வந்து ரிவீல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணி இங்கெங்கே போகிறோம் இங்கே போகிறோம்னு எல்லா மேப்பு கீப்பெல்லாம் போட்டு ரெடி பண்ணால் கண்டிப்பாக அந்த ட்ரிப் வந்து போகவே மாட்டேங்குது. வீட்டை விட்டு தாண்டதுக்குள்ளே ஏகப்பட்ட தடங்கள் வருது. இந்த டைம் வந்து புதுசாக ட்ரை பண்ணி பார்க்கலான்றதை எல்லாமே சர்ப்ரைஸாகவே மெயின்டைன் பண்ணுறேன். நீங்கள் யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, கண்டிப்பாக ரிவீல் பண்ணுறேன் கைஸ், ஓகேங்களா? ஸோ எனிவே கைஸ், இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவே முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான் இருந்திருக்கும். மேக்ஸிமம் வேறு எதுவுமே இதில் இருந்திருக்காது. நான் வந்து கொஞ்சம் ஹிந்தி கிளாஸ் போயிட்டுருக்கேன், ஹிந்தி கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான் இதில் சொல்லியிருப்பேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி என்ன லாங்குவேஜ் வந்து ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்றது வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம வேறு என்னென்ன லாங்குவேஜ்லாம் கற்றுக்கலாம் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒன் பை ஒன் அடுத்தடுத்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு எனக்கு இப்போதைக்கு ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஹிந்தி கொஞ்சம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் மலையாளம் கொஞ்சம் கற்றுக்கலான்ட்டு தான். எனக்கு மலையாளம் வந்து அவங்க சொல் பேசுகிறது எனக்கு புரியும், பட் இதுலேயும் ரிப்ளை பண்ணுறதுன்றது வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். அதனால் வந்து அதுவும் ஒரு one one month two month கரெக்டாக கண்டினியூ பண்ணோன்னா அதையும் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம வந்து ஒவ்வொரு இதை கம்ப்ளீட் பண்ணுவோம். அதுக்கு நான் அதுக்கப்புறமேலே ரைட் பிளான்ஸ் வந்து இருக்குது. ஸோ என்னோடய ஒயிட் ஹார்ஸ்க்கு வந்து இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வர வேண்டியது இருக்குது. ஸோ அதெல்லாம் போட்டுட்டோம்னா அதுக்கப்புறமேலே சாலிடாக நம்ம வந்து வந்து ட்ரிப்பு கிளம்பிடலாம். ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸுக்குள்ளே வந்து அடுத்தடுத்த வேலையை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணாமல் வேணால் பண்ணிடுங்க. திருப்பி வந்து நம்ம வேறு நாள் வேறு வீடியோவில் பார்க்கலாம். So until then bye from A P K motovlogs, tata bye, take care மக்களே. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மாதிரி எதனா கோர்ஸ் வந்து எடுத்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு டைம் ஃப்ரீயாக இருக்குது, இந்த டைமில் வந்து கொஞ்சம் கற்றுக்கலான்னு இருக்குன்னா தயவு செஞ்சு இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் தள்ளி போடாதீங்க. ஓகே ஓகே சரி, திருப்பி நம்ம வேறு வீடியோவில் பார்க்கலாம். Tata bye, take care guys.